அடுத்து மாநில கொள்கை பரப்பு செயலாளர் துருவன் செல்வமணி அவர்கள்.
அனைவருக்கும் வணக்கம். அண்ணன் சாந்தன், முருகன், ராபர்ட் பயஸ், ஜெயக்குமார் உள்ளிட்டோரை சிறப்பு முகாம்களிலிருந்து வெளியே விட வேண்டும், விடுதலை செய்ய வேண்டும், அவர்கள் விரும்புகிற நாடுகளுக்கு இடங்களுக்கு அவர்களை அனுப்பி வைக்க வேண்டும் என்று கேட்பதற்கு அவர்கள் நம்முடைய உறவுகளாக இருக்க வேண்டிய அவசியமில்லை. அவர்கள் நம் இனத்தவர்களாக கூட இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர்கள் நம் மொழி பேசக்கூடியவர்களாக, நமக்கு தெரிந்தவர்களாக இருக்க வேண்டிய அவசியம் கூட இல்லை. மனிதநேயம் என்கிற அடிப்படையில் இந்த பூமி பந்தில் நம்மோடு வாழ்கிற சக மனிதனாகவே அவர்களுடைய விடுதலையை நாங்கள் கோருகிறோம். ஏன்னா உலகத்துல எந்த நாட்டிலையுமே, அதாவது அரசமைப்பு சட்டம் நடைமுறையில் இருக்கக்கூடிய எந்த நாடுமே இது போன்று மனிதர்களை நடத்தாது. காட்டுமிராண்டிகளாக இருந்த காலத்திலிருந்து மேம்பட்டு ஒரு நாகரிக சமூகத்தை நோக்கி உலக நாடுகள் அனைத்தும் பயணப்பட்டு கொண்டிருக்கிற காலகட்டத்தில் தங்களிடம் இருக்கக்கூடிய எல்லா பழமையான காட்டுமிராண்டித்தனமான நாகரிகமற்ற செயல்களையும் அவைகள் குறைத்துக் கொண்டே வருகிறது. நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும் மதிப்பிற்குரியவர்களே, இந்த நாட்டிலே இந்தியாவினுடைய மாட்சிமை தாங்கிய உச்ச நீதிமன்றம், அந்த உச்ச நீதிமன்றம் இவர்களை விடுதலை செய்து விட்டது. உச்ச நீதிமன்றம் விடுதலை செய்த பிறகும் மீண்டும் வதை முகாம்களுக்குள்ளாக இங்கே இருக்கக்கூடிய அரசாங்கம் அவர்களை அடைத்திருக்கிறது என்றால், இங்கே இருக்கக்கூடிய அரசாங்கம் இந்த நாட்டினுடைய உச்ச நீதிமன்றத்தினை மதிக்கவில்லை. வெளிநாட்டில் இப்ப நம்ம வெளிநாட்டுக்கு போறோம் அப்படின்னா அந்த நாட்டில் இருப்பதற்கு போதிய ஆதாரங்கள் நமக்கு இல்ல, ஆவணங்கள் நமக்கு இல்ல அப்படின்னா நம்மளை வெளியில அனுப்புறதுதான் முறை. மாறாக அந்த நாட்டுக்குள்ளேயே சிறைபிடித்து வைப்பது என்பது முறையாகாது. இந்த வேலையை இந்த இந்தியா, தமிழ்நாட்டை ஆளக்கூடியவர்கள் திமுகவினர் தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் சொல்லக்கூடிய காரணம் நிர்வாக சிக்கல் காரணமாக இவர்களை வெளியிலே விட முடியாது என்பது. வெளிநாடுகளில் இது ஒரு மணி நேரத்தில் செய்து முடிக்கப்படக்கூடிய வேலை. வெறும் ஒரு மணி நேரத்தில் டிக்ளேர் பண்ணி உனக்கும் இங்கேயும் சம்பந்தம் இல்லை, நீ வெளியில கிளம்பி போயிடுன்னு ஒரு மணி நேரத்தில் அறிவிச்சிருவான். ஆனால் இவர்கள் 30 ஆண்டுகளுக்கு மேலாக சிறையிலிருந்து மீண்டு வந்து மறுபடியும் இந்த சித்திரவதை முகாம்களுக்குள்ளாக சிறைப்பட்டிருப்பது என்பது யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாதது. குறிப்பாக இந்தியாவில் வாழக்கூடிய 140 கோடி மக்களுக்கும் இந்த நாட்டிற்கும் அது அவமானம். எந்த நாடும் இவ்வளவு காட்டுமிராண்டித்தனமாக மனிதர்களை நடத்தாது, நடத்தக்கூடாது. ஆளக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு, முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் மிக விரைவாக இதற்கு ஆவணம் செய்து இந்த நால்வரையும் சித்திரவதை முகாம்களில் இருந்து வெளியேற்ற வேண்டும். சித்திரவதை முகாம்களை, சிறப்பு முகாம்களை தமிழ்நாடு முழுவதும் இழுத்து மூட வேண்டும். அதை தீவிரமாக செய்ய வேண்டும். இல்லையெனில் வரக்கூடிய தேர்தல் காலகட்டங்களில் மிக மோசமான போராட்டங்களை, சிக்கல்களை தமிழ்நாடு சந்திக்க நேரிடும். naam tamilar katchi அதை முன்னெடுத்து செய்யும். நன்றி, வணக்கம். naam tamilar.